கடைசி ஐந்து நிமிடங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக முதலாவது ஆடுகளத்தில் புல்லந்தை ஏ அணியினரும் கடுகு சந்தை அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு புள்ளி சின்னப்பாளரேந்தல்.
இதற்கு அடுத்தபடியாக முதலாவது ஆடுகளத்தில் புல்லந்தை ஏ அணியினரும் கடுகு சந்தை அணியினரும் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு. கலையூர் தேர்வு.
சின்னப்பாளரேந்தல் எட்டு புள்ளிகளும் வல்லம்பாடல் அணியினர் ஏழு புள்ளிகளும். சின்னப்பாளரேந்தல் எட்டு, வல்லம்பாடல் ஏழு. அடுத்ததாக ஆடவிருக்கும் அணிகள் ஆடுகளம் இரண்டில் சடைநேரி குலவாகம் பி அணியினர் ஆடுகளத்தில் இறங்க தயாராக இருக்கும்.
ரைட் அவுட் ஒரு வெற்றி புள்ளி ஆய்க்குடி.
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடங்கள். இரண்டாவது ஆடுகளத்தில் கடைசி நான்கு நிமிடங்கள். வல்லம்பாடல் ஏழு, சின்னப்பாளரேந்தல் எட்டு. இரு அணிகளும் மிக சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. ஆட்டத்தில் யார் வெற்றி பெறுவார் என்பது நிர்ணயிக்க முடியாத சூழ்நிலையில் உள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வெளியில் இருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை முன்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரியாக இன்று மாலை ஆறு மணியிடம் என்ட்ரன்ஸ் ரத்து செய்யப்படும்.
Third raid Vallapadal third raid Vallapadal third raid
Third raid Aykudi third raid.
Last two minutes. விடுங்க விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. தேர்ட் ரைட்
இரண்டு வெற்றி,
ஒரு போனஸ் புள்ளி சின்னப்பாளரேந்தல்.
ஒரு வெற்றி புள்ளி ஆய்க்குடி அணியினர்.
சிபிஎல் பத்து, வல்லம்பாடல் எட்டு.
ஒரு வெற்றி புள்ளி கலையூர் கருமலை அணியினர். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது ஆடுகளத்தில் சடைநெறி குளமதம் பி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவது ஆடுகளத்தில் புல்லந்தையை கடுகு சந்தை தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் ஆட்டத்தில் ஆய்க்குடி ஏழும் கலையூர் ஆறு புள்ளிகளும் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
எட்டு, சின்னப்பாளையங்கள் பதினொன்று, வல்லம்பாடல் எட்டு. இவ்வாட்டம் நிறைவு பெற்றது. இவ்வாட்டத்தில் சின்னப்பாறையந்தல் அணியினர் வெற்றி பெற்றது. அதை எதிர்த்தாடிய வல்லம்பாடல் அணியினர் மிக சிறப்பாக ஆடியதால் விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வாங்க குளவதம் பி சடைநேரி. குளவதம் பி சடைநேரி உள்ள அரங்க. இரண்டாவது ஆடுகளத்தில் சீக்கிர அரங்க. குளவதம் பி சடைநேரி.
அண்ணே சடைநேரி குளமதம் பி வாங்கண்ணே சீக்கிரம்.
தேர்வு ஆய்க்குடி தேர்வு.
அண்ணே சடைநேரி வந்துட்டாங்க, குளமதம் பி வாங்க.
சைடு நம்பர் வரிசையா உட்காந்துப்பா. தேர்வு தேர்வு கலையூர் தேர்வு.
அண்ணே குளமதம்பி வாங்கண்ணே.
மூன்று வெற்றி புள்ளிகள் ஆய்க்குடி.
தம்பி குலவதம் பி வாங்க தம்பி. குலவதம் பி இரண்டாவது ஆடுகளத்துக்கு வாங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் இரண்டு வெற்றி புள்ளிகள் ஆய்க்குடி.
அண்ணே
ஒரு வெற்றி புள்ளி ஆய்க்குடி. உங்களை எதிர்த்தாடக்கூடிய சடைநேரி அணிக்கு ஒரு வெகுமதி புள்ளி. ஸ்கோரை நோட் பண்ணிங்க. First note point Sadaineri. இவ்வாட்டம் முடிவடைய கடைசி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே. Last five minutes more. வாங்க குழப்பம் வேகமா வாங்க. ஒரு வெற்றி புள்ளி கலையூர்.
ஹலோ சொல்லியா?
ஒரு வெற்றி புள்ளி ஆய்க்குடி.
தம்பி ஓடி வாங்கப்பா, விளையாட்டு புள்ளிய வந்துட்டு நடந்து வந்துகிட்டு இருக்கிய, சீக்கிரம் வாங்கப்பா.
ஒரு வெகுமதி புள்ளி கலையூர். Second half second time out Aaikudi.
பதினாலு. ம். ஆமாய்யா. ஆ.
சைடு பேர் யாரா பண்ணி கிழக்கு பக்கம்.
இரண்டு வெற்றி புள்ளி ஆய்க்குடி. கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே. இவ்வாட்ட முடிவுடைய last three minutes more.
Third raid Sadaineri, third raid Sadaineri.
Raider out, raider out. ஒரு வெற்றி புள்ளி ஆய்க்குடி.
குளமதம் அணியினருக்கு முதல் புள்ளி ஒரு புள்ளி. Third raid Kulapatham, third raid.
இரண்டு வெற்றி புள்ளிகள் கலையூர் அணியிலிருந்து இரண்டு வெற்றி புள்ளிகள்.
Raider down ஒரு புள்ளி சடைநேரி.
இவ்வாட்ட முடிவுடைய கடைசி இரண்டு நிமிடம் மட்டுமே. Last two minutes more. கடல் சந்தை தங்கள் அணியை தயார் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு வெற்றி புள்ளிகள் கலையூர்.
சடைநேரி தேர்ட் ரைடு ஒரு புள்ளி குளபதம் பி அணி. First half time out Kulapatham.
இவ்வாட்ட முடிவுடைய கடைசி ஒரே ஒரு நிமிடம் மட்டுமே. Last one minutes more.
தண்ணி கொண்டாந்து கொடுங்கப்பா, தண்ணி கொடுங்க.